எப்பா, ஒரு வழியாக அந்த மாமியார்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாச்சு. நமிதாக்கா, நமிதாக்கா.
வாடி வா உட்காரு. அப்புறம் வீட்டில் என்ன குழம்பு?
அங்கே வெறும் சாம்பார் தான்க்கா. அதான் உங்ககிட்ட குழம்பு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
இன்னைக்கு நான் குழம்பு வைக்கல நீலவேணி, லெமன் சாதம் தான் கலர்னேன்.
லெமன் சாதமா? இதுக்கு அந்த சாம்பாரே பரவாயில்ல.
ஹலோ நமிதா அக்கா.
ஆ வா மது, உட்காரு.
ஏய் நெட்ட, நீயும் இங்கேயா இருக்க?
ஆமாம் மது, நானே இப்போ தான் வந்தேன். சரி, என்ன விஷயம்?
என்னடி உன் வீட்டுக்கு வந்த மாதிரி கேட்குற? நான் நமிதா அக்கா கிட்ட கொஞ்சம் வத்தல் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஏன் ஏன் வீடு இல்லைன்னா கேட்கக்கூடாதோ? சரி வா, கொஞ்ச நேரம் இங்கே உட்காரு.
சரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போய் அடுப்பில் ஒலை வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏண்டி மது, தீபாவளிலாம் எப்படி போச்சு?
ஆ ஏதோ போச்சு.
நமிதாக்கா, நமிதாக்கா.
என்ன நம்ம சித்து குரல் கேட்குது? ஹாய் சித்து.
ஐயோ, இவளுங்க வேற இருக்காளுங்களே, இவங்க முன்னாடி எப்படி கேட்கறது?
ஆ வா சித்ரா.
நமிதாக்கா.
ம் சொல்லு சித்ரா.
ஒரு நிமிஷம் கொஞ்சம் கிட்ட வாங்களேன்.
அது எப்படி அந்த அக்கா வருவாங்க? நீ பல்லு வளர்க்கணியோ இல்லையோ?
சே, வாய முடு, நான் ஒன்றும் உன்ன மாதிரி கிடையாது.
அதை தான் நானும் சொல்கிறேன், நீ என்ன மாதிரி கிடையாது. நான் டெய்லியும் பல்லு விளக்கிடுவேன், நீ அப்படி இல்லைல்ல.
ஆமாம், நான் பல்லு வளர்க்காம இருக்கேன், நீ பாத்தியோ? ரொம்ப பேசணும்னு வச்சுக்கோ, கண்ணாடி இருக்கும், கண்ணு இருக்காது.
ஆ
நமிதாக்கா, கொஞ்சம் காதை காட்டுங்களேன்.
ம் இப்போ சொல்லு சித்ரா.
அப்படி என்னதான் ரகசியம் பேசுகிறாங்கன்னு கேட்போம்.
நமிதாக்கா, காலையிலேருந்து ஒரே வயித்தால போகுது, உங்ககிட்ட ஏதாவது மாத்திரை இருக்கு?
ம் சரி இரு சித்ரா, நான் எங்கேயாவது இருக்கான்னு போய் பார்த்து தேடி எடுத்துட்டு வரேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் அதெல்லாம் எடுத்து வைப்பார், இருந்தாலும் நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன் இரு.
ஐயோ ஐயோ.
நீ என்னடி திடீர்னு சிரிக்கிற? மென்டல்.
அது ஒன்றும் இல்லை மது, யாருக்கோ வைத்தாலும் போது போல, அதை நினச்சாதான் ஒரு சிரிப்பாக இருக்கு.
என்ன இவ, ஒருவேளை நம்மளை தான் சொல்கிறாளோ? நான் மெதுவாக தானே பேசினேன், ஒருவேளை கேட்டிருக்குமோ?
என்னடி சொல்கிற? யாருக்கு வயித்தால போகுது?
அது ஒருத்தவங்களுக்குடி மது, பார்த்து நின்றுக்கிட்டு இருக்கும் போதே பேதி ஆகிட போகுது.
சே, இவ நம்மளை தான் சொல்கிறா. ஏ பனைமரம் வளர்ந்த மாடு, நீ யாரை பற்றி சொல்கிற?
யாருக்கு பேதி ஆகுதோ அவங்கள தான் சொல்கிறேன். உனக்கு ஏன் சித்து கோபம் வருது? அப்போ உனக்கு தான் பேதி ஆகுதோ?
ஆ, அது வந்து
நீ தான் நமிதா அக்கா கிட்ட சொல்லிட்டு இருந்தியே, நான் தான் கேட்டனே.
சே, ஒட்டு கேட்டிருக்கா போலையே. ஏன் உனக்கெல்லாம் ஆகாதா?
எனக்கு அப்படியே பேதி ஆனாலும் இந்த மாதிரி ஒளிவு மறைவாலாம் பேச மாட்டேன்.
ஆ, அதுக்கே மைக் போட்டு கத்த சொல்றியா என்ன?
மைக்கெல்லாம் வச்சு கத்த சொல்லலை, அதை சாதாரணமாக சொன்னால் என்னன்னு கேட்குறேன் லூசு.
என்னது லூசா?
அது இப்போ லூஸ் மோஷன் ஆகுதுல்ல உனக்கு, அதை தான் சொல்கிறேன். நீ நமிதா அக்கா கிட்ட ரகசியமாக சொன்னதுக்கு பதிலாக சாதாரணமாக எங்ககிட்டயாவது ஏதாவது ஐடியா கேட்டிருக்கலாம்ல.
ஆமாம், உனக்கு ரொம்ப தெரியும் போ. அப்படியே உனக்கு தெரிஞ்சிருந்தாலும் நான் கேட்ட உடனே நீ சொல்லிட்டு தான் மறு வேலை பார்த்துருப்ப.
சித்து, எனக்கு தெரிஞ்சதுனால தான் என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானேன்னு சொல்கிறேன்.
அப்படியா? அப்போ உனக்கு உண்மையிலே தெரியுமோ?
தெரியும், ஆனால் நீ தான் என்கிட்ட கேட்கலையே.
சரி, அப்போ சொல்லு, என்ன பண்ணணும்?
அதாவது முதல்ல ஒரு கொம்பு எடுத்துக்க.
என்னது கொம்பா?
முதல்ல சொல்கிறத கேளு சித்து.
ம் சரி சரி சொல்லு.
முதல்ல நீட்டாக ஒரு கொம்பு எடுத்துக்கோ.
ம் சரி, அப்புறம்?
அதுக்கப்புறம் அந்த கொம்புக்கு முனையில் சின்னதாக ஒரு சிவப்பு கலர் துணியை கட்டி அதை அப்படியே ஆட்டிக்கிட்டே இரு, பேதி நின்றுடும்.
ஓ, அப்போ கொடி காட்டினா பேதி நிற்கும்.
ஆமாம் சித்து, சிவப்பு கொடியை காட்டினா அவ்வளோ பெரிய ட்ரெயினே நிற்கிது, தம்மா துண்டு பேதி நிற்காதா?
சே, வாயை மூடு, உன் அறிவில் தீய வைக்க. இதை போய் வெளியே சொன்னான்னு வச்சுக்க, உன் வாயிலேயே வெடி வச்சு அனுப்பிடுவாங்க. என்னக்கா கிடச்சிதா?
மாத்திரை எங்கேயும் இல்லை சித்ரா, நான் வீடு முழுக்க தேடிட்டேன்.
நான் அவ்வளோ தூரம் கடைக்கு போகணுமேன்னு பார்த்தேன். சரி விடுங்கக்கா, நான் கடையிலே போய் வாங்கிக்கிறேன்.
என்னாச்சு, ஏன் இவ்வளோ வேகமாக ஓடுறா?
அது ஒன்றும் இல்லை நமிதாக்கா, இவ்வளோ நேரம் இந்த நீலவேணி அவளை கிண்டல் பண்ணிட்டு இருந்தா, அதுக்கு தான் அவள் கோவமாக போகிறா.
ஆ, நைஸாக என்ன மட்டும் மாட்டி விட்ற மது. நான் கிண்டல் பண்ணும்போது நீயும் தானே கூட சிரிச்சிட்டு இருந்த.
அது நீ பண்ணது காமெடியாக இருந்தது, அதுதான் சிரிச்சிட்டு இருந்தேன்.
ஆக மொத்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை வெறுப்பேத்தி அனுப்பிட்டீங்க.
மது காமெடின்னு உடனே தான் எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்னு சொன்னால் தானே தெரியும்.
அது தீபாவளி அன்னைக்கு ராக்கெட் விடலான்னு ஆசையாக ராக்கெட் எடுத்துகிட்டு வந்தேனா.
ஆ, எடுத்துகிட்டு வந்து ராக்கெட் விட்டுருப்ப, அது ஒரு விஷயமா?
சொல்கிறது கேளுடி. நான் ராக்கெட் விடலான்னு எடுத்துகிட்டு வரும்போது என் மாமியார் இருக்குல்ல குட்டப்பாவாடை, அது நின்றுட்டு இருந்ததா?
ஆ, அப்புறம் என்னாச்சு? இந்த வயசில் ஏன் பட்டாசு வெடிக்கிறேன்னு உன் மாமியார் ஏதாவது திட்டினாங்களா என்ன?
அதெல்லாம் இல்லடி, நான் போயிட்டு ராக்கெட் வச்சேனா அது நேராக போய் என் மாமியார் கவட்டையிலேயே சொருவிக்குச்சு. எனக்கு ஒரே சிரிப்பு.
அடிப்பாவி, என்ன நீ இப்படி சொல்ற? என்னாச்சு உன் மாமியாருக்கு?
அதெல்லாம் எதுவும் ஆகலக்கா.
எதுவும் ஆகலைன்னா சந்தோஷம்தான். இப்படிலாம் மாடி விளையாடுவ, ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காதுல்ல.
நான் என்ன வேணும்னா பண்ணேன், அது ஏதோ யதார்த்தமாக நடந்தது.
அடச்ச, அந்த மனுஷி பாவம் உன்கிட்ட மாட்டிட்டு படாத பாடுபடுது.
அட போங்கக்கா பூமரு.
அப்புறம் என்னாச்சு?
அதுலேயும் பியூட்டி என்னன்னா என் மாமியாருக்கு பீதியில் பேதி ஆயிடுச்சு.
சரிடி, நான் பேசினா பேசிட்டே இருப்பேன். அப்போ நான் கிளம்புறேன்.
மது, வத்தல் கேட்டியே.
இதுக்கப்புறம் எங்கே வத்தலை வாங்கிட்டு போய் நான் வரக்கிறது? அப்புறமா வாங்கிக்கிறேன்க்கா.
சரி, நானும் அடுப்பில் சாப்பாடு வச்சுருந்தேன், அது இந்நேரம் வெந்திருக்கும். என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். மாமியாருக்கு பேதி ஆகுறது எவ்வளோ சந்தோஷமா சொல்கிற பாரு. ஐயோ.
ஏ மது, தீபாவளிக்கு வாங்கின வெடியெல்லாம் காலியா?
இல்லடி, பாதி கார்த்திகை தீபத்துக்கு வெடிக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன்.
என் மாமியார் கூட நிறைய எடுத்து வச்சிருக்கு. நீயும் கொஞ்சம் பட்டாசு எடுத்துட்டு வா, நானும் கொஞ்சம் பட்டாசு எடுத்துட்டு வரேன். வெளியே வச்சு வெடிப்போம், ஜாலியாக இருக்கும்.
ம் சரிடி, அப்போ நான் போய் எடுத்துகிட்டு வரேன், நீயும் போய் எடுத்துகிட்டு வா.
நான் போய் நைஸாக என் மாமியாருக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வரேன். உன் வீட்டு வாசலாண்டியே வச்சு வெடிப்போம்.
சரி வா போவோம்.
ஆ சரி சரி நமிதாக்கா, நாங்கள் கிளம்புறோம்.
என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க?
ஆமாம், நாங்கள் போய் பட்டாசு வெடிக்க போகிறோம், போர் அடிக்குது.
பட்டாசு வெடிக்க போறீங்களா?
ஆமாங்க்கா, இதோ இங்கே தான் மது வீட்டு வாசலில் வச்சு வெடிக்க போகிறோம்.
ம் சரி சரி, பார்த்து கவனமாக வெடிங்க.
ம் சரிக்கா. ஏ சீக்கிரமாக போம்மா, ஆமை நடையாக நடந்துன்னு இருக்கிற.
பட்டாசு வெடிக்க போகிறோம், ஜாலி.
நமிதாக்கா, சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு நீங்களும் வெளியே வாங்க.
ம் சரி, நீங்கள் வெடிச்சிட்டே இருங்க, நான் வரேன். நம்மளும் போய் இருக்கிற கொஞ்சம் வேலையை முடிச்சிட்டு வந்துடுவோம்.